Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தினால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை யோவான் சுவிசேஷ புத்தகம் பதினான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம். அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். ஹல்லேலூயா. ஆண்டவரே நமக்கு வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறார். அவராலே அல்லாமல் பிதாவிடத்தில் ஒருவனும் வரான். அழகான மொழிபெயர்ப்புக்கு சொல்லப்பட்டிருக்கு, அவர் மூலமாக தான் பிதாவிடத்தில் போக முடியும். அவர் தான் வழி, அவர் தான் உண்மை, அவர் தான் வாழ்வு. இயேசு தான் நமக்கு வழியா இருக்கிறாரு, இயேசு தான் உண்மையா இருக்கிறார், இயேசு தான் நமக்கு வாழ்வா இருக்கிற என்று வாக்கு பண்ணியிருக்கிறாரு. அவரே வழியும் சத்தியம் ஜீவனமா இருக்கிறார். அவராலே அன்றி ஒரு ஒருவராலும், வேதத்தின் படி பார்த்தீங்கன்னா அவராலே அன்றி வேறு ஒருவராலும் நமக்கு ரட்சிப்பு இல்லைங்க. அவரால் அன்றி வேறு ஒருவரால் நமக்குள் ரட்சிப்பில்லை. அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்குள் ஒளியா இருந்தது. அவரே வழியும் சத்தியம் ஜீவனுமா இருக்கிறவர். அவர்தான் நமக்கு வழி, அவர்தான் வாசல். யோவான் பத்தாம் அதிகாரத்துல பார்த்தீங்கன்னா, வேதத்தின் படி பார்த்தீங்கன்னா யோவான் பத்தாம் அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு, நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான். நானே வாசல். ஆண்டவர் தான் வாசலா இருக்கார். ஆண்டவர் தான் நமக்கு வழியா இருக்கு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு வாசலா இருக்காரு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு வழியா இருக்கிறார். அவருடைய வார்த்தைகள் நமக்கு சத்தியமா இருக்கிறது, உண்மையுமா இருக்கிறது. அவர்தான் நமக்கு சத்தியமானவர், அவர்தான் நமக்கு உண்மையானவர், அவர்தான் வார்த்தையானவர், அவர்தான் சத்தியமானவர், அவர்தான் நமக்கு உண்மையானவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேதத்தின்படி ஆடுகளுக்காய் தன் ஜீவனை கொடுக்கிறவர். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காய் ஜீவனை கொடுக்கிறார். நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காய் ஜீவனை கொடுக்கிறார். குமாரனை உடையவன் ஜீவனை உடையவன். தேவனுடைய குமாரன் இல்லாதவன் ஜீவன் இல்லாதவன். வேதம் சொல்லப்பட்டிருக்கு. அன்பு தேவஜனமே, நானே வழியா இருக்கிறேன், நானே வாசலா இருக்கிறேன், நானே உண்மையா இருக்கிறேன், நானே சத்தியமா இருக்கிறேன், நானே வாழ்வா இருக்கிறேன். கர்த்தருடைய வார்த்தை இருக்கு. அன்பு தெய்வஜனமே, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனமா இருக்கிறேன், நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனமா இருக்கிறேன். வேதம் சொல்லப்பட்டிருக்கு. அன்பு தெய்வஜனமே, நித்திய ஜீவனை கொடுக்கிறவர், நித்திய ஜீவனை கொடுக்கிறவர். ஒரு பெரிய குடும்பத்துல அன்பு மகள் தெய்வன் தன்னுடைய காலேஜ் கல்லூரி பள்ளி நாட்களில தன் நண்பர்களோடு கூட ஜெபிக்கிறது உண்டு. அநேக பிள்ளைகள் தேவனுடைய தரிசனத்தை பார்த்தார்கள். அப்படியா அநேக காரியங்கள் கர்த்தர் செய்த நன்மைகளை சாட்சியா தன்னுடைய ஒரு டீமோடு பேசி கொண்டிருக்கும் போது வேதத்தை படிக்கிறேன், ஆனால் தேவனுடைய தரிசனம் எனக்கு இல்லை, நான் தேவனுடைய தரிசனத்தை பார்க்கல அப்படின்னு தன்னுடைய உடன் படி படிக்கிற சகோதரிகள் ஆண்டவருடைய வார்த்தையை ஷேர் பண்ணும்போது அந்த மகளுக்குள்ளே ஒரு வாஞ்சை, நான் ஆண்டவரே ரகசிய கிறிஸ்துவலாக இருக்கிறேன் ஆண்டவரே, உம்மை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் ஆண்டவரே, எனக்கு வாழ வழி தெரியாமல் இருக்கிற ஆண்டவரே, நான் என்ன செய்யணும் ஆண்டவரே, இந்த காலேஜ் படிப்பு முடிச்சுட்டு நான் என்ன காரியங்களை சூஸ் பண்ணணும் செலக்ட் பண்ணணும் எனக்கு தெரியாமல் இருக்குது. ஆனால் இந்த ப கல்லூரி நாட்களோடு என்னுடைய பரிசுத்த ஜீவியம் முடிஞ்சிடக்கூடாது ஆண்டவரே. இதற்கப்புறம் என்னை வழி நடத்துகிறவர், எனக்கு வழி காட்டுகிறவர் ஆண்டவரே நீங்கள் தான் ஆண்டவரே. என் குடும்பத்தார் தேவன் அறியாத பிள்ளைகள் அப்பா, அவர்கள் மத்தியில் நான் எங்கே கடந்து சென்றாலும் என்னை நீங்கள் வழி நடத்தணும், நீங்கள் வழி நடத்தணும் ஆண்டவரே. என்ன உங்களுடைய வழிகள் எனக்கு திறந்து கொடுக்கப்படணும். நீங்கள் தான் ஆண்டவரே வழியும் சத்தியம் ஜீவனமாக இருக்கிறோம். எனக்காக நீங்கள் வாசலை திறந்து கொடுக்கணும் ஆண்டவரே. அந்த மகளோட ஒரு பெரிய ஜெபம். ஆனால் அந்த பிள்ளையோட குடும்பத்துக்காக அநேக சகோதரிகள் கூடி ஜெபிச்சது உண்டு. ஒரு நாள் கத்தர் அந்த மகளுக்கு தரிசனமாகி கத்தர் பேசும்போது பார்த்தீங்கன்னா, அந்த மகள் தரிசனத்தில் மகளோட தெய்வன் பேசும்போது பார்த்தீங்கன்னா, இந்த யோவான் சுவிசேஷ புத்தக பதினான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் கத்தர் பேசினாராம். அதற்கு இயேசு அப்படியே பட்சமாக பேசினாராம். அதற்கு இயேசு, நீ விரும்ப அந்த மகளோட வாஞ்ச ஆண்டவரே நீங்கள் தான் எனக்கு வாசலை திறந்து கொடுக்கணும், நான் மேற்கொண்டு என்ன செய்யணும், இந்த நல்ல ஒரு ஃபெலோஷிப்பை நான் இழந்துடாதபடிக்கு உம்முடைய திட்டத்தின்படி சித்தத்தின்படி நீங்கள் வாசல்களை திறந்து கொடுக்கணும், வழிகளை திறந்து கொடுக்கணும், என்ன நீங்கள் வழி நடத்தணும் ஆண்டவரே. நான் ரகசிய கிறிஸ்தவளாக இருக்கேன், இயேசுவை அறியாத குடும்பத்திலேருந்து என்ன தெரிஞ்சு கொண்டீங்களே, என் குடும்பத்தார் ரட்சிக்கப்படணும், என்னுடைய ஆவிக்குரிய ஜீவியம் ஆண்டவரே இதோட இந்த ஐக்கியம் நின்றாதபடிக்கு தொடர்ந்து என்னை வழி நடத்தணும்ன்ட்டு அநேக கேள்வியோடு இருந்த அந்த மகளோட கத்தர் பேசினார். அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியம் ஜீவனமாக இருக்கிறேன் என்று கத்தர் வாக்கு பண்ணினாராம். வாக்கு பண்ணினப்போ அந்த காலேஜ் நாட்கள் முடிஞ்சது. முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய ஆஃபீஸில் அந்த மகள் ஒரு நல்ல உயர்ந்த பணியில் அந்த மகள் அமர்த்தப்பட்டா. அமர்த்தப்பட்டதுக்கப்புறம் அந்த மகள் தொடர்ந்து தேவனோடு நடக்க ஆரம்பித்தாங்க. ஆண்டவரே, நீர் திறந்து கொடுத்த வாசலுக்காய் நன்றி, நீர் திறந்து கொடுத்த வழிகளுக்காய் நன்றி. ஆனால் காலேஜ் நாட்களில் இருந்த அந்த ஆவிக்குரிய ஐக்கியம் எனக்கு இல்லை ஆண்டவரே. அப்படி இன்னும் தொடர்ந்து நான் இன்னும் ஆவிக்குரிய சத்தியத்தை நான் அறிஞ்சு கொள்ளணும், ஆவிக்குரிய வாழ்க்கையில் நான் வளரும்படி கூடி ஜெபிக்கும்படி எனக்கு ஒரு ஐக்கியம் வேணும் ஆண்டவரே. அப்படியாப்பட்ட நாட்களை நான் விரும்புகிறேன் ஆண்டவரே அப்படின்னு அந்த மகள் அந்த மகள் தன்னோட விருப்பத்தை கர்த்தரிடத்துல வைத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மகள் இருக்கிற இடத்துல கர்த்தர் அநேக காரியங்களை அந்த மகளுக்கு ஆலோசனை சொன்னார், வழி நடத்தினார். கூட பணிபுரிகிறவர்களுக்கு கர்த்தருடைய சுவிசேஷத்தை சொல்ல ஆரம்பித்தாங்க. அங்கே இருக்கிற ஒரு சிலர் நபர்களால் நபர்கள் ஆண்டவருடைய சத்தியத்தை கேட்க ஆரம்பித்தாங்க, ரட்சிக்கப்பட்டாங்க. ஒரு சில நபர்களை தேவன் அந்த இடத்துல வைத்திருந்தார். அவர்களை மறுபடியும் கூடி ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. உயர்ந்த ஒரு பணியை கர்த்தர் இருக்கிற இடத்துல நல்ல ப்ரமோஷன் மேலே ப்ரமோஷன் மகளுக்கு கர்த்தர் கொடுத்தார். வெளிநாட்டு வெளிநாட் வெளிநாடுகளில் அநேக வாசல்களை தேவன் திறந்து கொடுத்தார். அது மட்டுமல்ல, அநேக காரியங்களை அந்த மகளை கொண்டு கர்த்தர் பலத்த கிரியைகளை செய்தா செய்ய ஆரம்பித்தார். ஆண்டவருடைய சத்தியத்தை பெற்றுக்கொண்டு இன்னைக்கு வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா அந்த மகள் இணைஞ்சிருக்கிற சபையோடு சேர்ந்து தேவனுடைய ஊழியத்தை செய்ய ஆரம்பித்தாங்க. அந்த காரியங்களெல்லாம் தன் குடும்பத்தாருக்கு தெரிய வந்தது. எவ்வளோ மகளோட உயர்வுக்கு ஊ மகளோட உயர்வுக்கு அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் ஊற்று காரணர் என்பதை அந்த மகளோட குடும்பத்தார் அறிந்து கொண்டாங்க. அந்த மகளோட சிநேகிதர்கள் மூலம் சிநேகிதிகள் மூலம் அந்த குடும்பத்தார் அறிந்து கொண்டாங்க. அப்போது ஒரு தனி மகளாக இருந்து இவ்வளோ தூரம் அந்த தேவன் கொண்டு போயிருப்பாரானால் தகப்பனா தாயாக இருந்து அவர் அந்த மகளை வழி நடத்துகிறார் என்பதை தாய் தகப்பனார் அறிஞ்சு கொண்டாங்க. அந்த மகளுடைய ஜெபம் ஒரு நாள் வீண் போகாதபடிக்கு தேவன் வழியை சொல்லி கொடுத்தார். தேவன் வழியும் சத்தியம் ஜீவனமாக இருந்தவர் கூட நடந்தார். அநேக பேரை கர்த்தருடைய சமூகத்தில் கொண்டு வரும்படி ஊழியங்களை கர்த்தர் கொடுத்தார், வாசல்களை திறந்து கொடுத்தார். அந்த மகளுக்கு சத்தியத்தின் ஆழங்களை அறிந்து கொள்கிற கண்களை கர்த்தர் திறந்து கொடுத்தார். இன்றைக்கும் அந்த குடும்பத்தார் ஒருவராக ஒருவராய் ரட்சிக்கப்படும்படி நாட்கள் சென்றது. ஒருவர் ஒருவராய் ரட்சிக்கப்படும்படி கர்த்தர் உதவி செய்தார். இன்றைக்கு அந்த முழு குடும்பமும் பார்த்தீங்கன்னா இந்தியாவை விட்டு இன்றைக்கு வெளிநாட்டில் வேலை செய்து கொண்டே பார்ட் டைமாக இன்றைக்கி கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிறாங்க. அன்பு தேவஜனமே, இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை அவரே வழியும் அவரே சத்தியம் அவரே ஜீவனமாக இருக்கிறார். அநேக பலவீனத்தில் சுகவீனத்தில் இருக்கிறவர்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி ஜெபிக்கும் போது சுகம் உண்டாவது, ஜீவன் அவர்களுக்குள் கடந்து செல்லுகிறது. தேவன் தன்னுடைய மகிமையான காரியங்களை ஊழியத்தின் மூலம் அந்த மகள் மூலம் செய்து கொண்டு வருகிறார். இன்றைக்கு வேத சத்தியத்தின்படி என் மூலமாகவே அன்றி ஒருவனாலும் பிதாவினிடத்தில் அந்த மகள் மூலம் கர்த்தர் செய்கிற பயங்கரமான கிரியைகள் அநேக குடும்பத்தார் ரட்சிக்கும் ரட்சிக்கப்படும்படி வழிகளை திறக்கிறதா இருக்கிறது. அநேக பலவீனத்திலிருந்து சுகவீனத்திலிருந்து சுகம் பெற்றுக்கொண்டு பலனை பெற்றுக்கொண்டு மீண்டும் தெய்வ சமூகத்தில் நாட்டப்படுகிற ஊழியங்களை தெய்வம் செய்து கொண்டிருக்கார். இன்றைக்கும் சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, அவர் உங்களுக்கு வழியா இருக்கிறார். அவரே உங்களுக்கு வாசலா இருக்கிறார். அவர் உங்களுக்கு உண்மையான தேவனா இருக்கிறார். அவர் சத்தியமானவர். அவருக்குள் வார்த்தை இருக்கு, வார்த்தையானவர். அவர்தான் சத்தியமானவர். அவரே உங்களுக்கு வாழ்வானவர். ஹல்லேலூயா. அவரே வாழ்வானவர். அவரே உங்களுக்கு வழிகாட்டியானவர். அவருக்குள் ஜீவன் இருக்கு. அவருக்குள் ஜீவன் இருக்கு. ஹல்லேலூயா. எனக்காக அவர் ஜீவனையே கொடுத்தவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆடுகளுக்காக ஜீவனை கொடுத்த தேவன் அவர். வழியும் சத்தியம் ஜீவனமா இருக்க, உயிர்த்தெழுதலும் ஜீவனமா இருக்கிற தேவனை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். இன்றைக்கு அந்த மகளை கொண்டு தேவன் அசாதாரணமான காரியங்களை செய்து கொண்டிருக்கார். இன்றைக்கு கர்த்தருடைய சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற வாழ வழி தெரியல, என்ன வாசல் தெரியல, எதிர்காலம் தெரியல, இப்படிப்பட்ட குழப்பமான சூழ்நிலை இன்னைக்கு அநேக தயக்கத்தோடு அநேக குழப்பத்தோடு இருக்கிற பிள்ளைகளோடு தேவன் பேசி கொண்டிருக்கிறார். வழிகளை திறந்து கொடுத்து கொண்டிருக்கிறார்.
அவர்களை வழி நடத்தும்படி ஆண்டவர் ஆயத்தமாக இருக்கிறார். அவரோட கரத்தை நீங்கள் பிடிப்பீங்கன்னா அந்த மகளை கொண்டு கர்த்தர் வல்ல பெரிய காரியங்களை செய்வாரானால், அவர் கரத்தை நீங்கள் பிடிப்பீங்கன்னா உங்களை கொண்டு கர்த்தர் வல்ல பெரிய காரியங்களை செய்வது நிச்சயமே. கண்களை மூடி அன்பின் ஆவியானவர் கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். உன்னதமான தேவனே அப்பா, நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவன் என்று வாக்கு கொடுத்தீங்களப்பா. உயிர்த்தெழுதலும் ஜீவனுமானுடைய வல்லமுள்ள வார்த்தைகளை கொண்டு அநேக மரித்த சடலங்களை உயிர்ப்பிக்கிற ஆவியானவர் அப்பா நீங்க. இன்றைக்கு ஆவியில் ஆண்டவரே ஆத்துமால சோர்ந்து போய் ஆண்டவரே இருக்கிற அநேக பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு அநேக பிள்ளைகளை ஆற்றுகிறது, தேற்றுகிறது, கண்ணீரின் பள்ளத்தாக்கில் இருக்கிற ஒவ்வொருவரும் மீட்டெடுக்கிற நம்முடைய வல்லமுள்ள வார்த்தைகளுக்காய் நன்றி அப்பா. அநேக வழிகளை திறந்து கொடுக்கிற கத்தரப்பா, வாசல்களை திறந்து கொடுக்கிற கத்தரப்பா, உங்க சமூகம் முன் நின்று பிள்ளைகளை வழி நடத்துகிற கிருபைகளுக்காய் நன்றிகளை செலுத்துறோம்ப்பா. உயர்ந்த அடைக்கலத்துல வைக்கிற உன்னதமான தேவனுக்கு நன்றிகளை செலுத்துகிறோம்ப்பா. உங்கள் மூலமாக அநேக நடக்கிற பலத்த ஊழியங்களுக்காய் கிரியைகளுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. நித்திய ஜீவனுக்கு நேரா நீ வழி நடத்துகிறீர், அதற்காய் நன்றி அப்பா. உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இன்னும் பலத்த கிரியைகளை உங்களை பிள்ளைகளை கொண்டு கர்த்தர் செய்வீர், அதற்காய் ஸ்தோத்திரம். நாசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அவரை விசுவாசிக்கிறவன் பதறான், அவரை விசுவாசிக்கிறவன் இடறான். அன்பு தேவஜனமே, கர்த்தர் உங்களை கொண்டு பலத்த கிரியைகளை செய்வது நிச்சயமே. God bless you. Have a blessed day.